இனிய மாலை வணக்கம். கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரீடிங் பாக்ஸு ரொம்ப பழசாக சுத்தம் பண்ணி நம்ம கழுவி வச்சுருவோம். கழுவி வெயிலில் வச்சுருவோம். நல்ல வெயில், 2 நாளாக நல்லா வெயில் அடிக்குது. ஸோ வெயில் அந்த காஞ்சோனே திரும்பி நம்ம வந்து ப்ரீடிங் கொட்டி வச்சுருவோம். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா புதுசாக 2 புறா வந்துருக்குல்ல, அதுக்காண்டி தான். ஸோ இங்கே நிற்கிது பாருங்கள், புதுசாக 2 புறா. இது வந்து விற்பனைக்கு இல்லை, மறுபடியும் சொல்கிறேன். இது வந்து விற்பனைக்கு இல்லை, நான் வளர்க்குறதுக்காண்டி வாங்கி வச்சுருக்கேன். விற்பனைக்கு உள்ள இந்த தெரியுது பாருங்கள், ஒன்றே ஒன்று, அது மட்டும் தான் விற்பனைக்கு. வாங்க நம்ம மண்ணை கொட்டி வச்சுருவோம். இந்த இருக்குது பாருங்கள், வீட்டு வாசல்லே மண் இருக்குது. இந்த மண்ணை எடுத்து நம்ம இப்படி சும்மா போட்டு வச்சுருவோம். இந்த போது பார்த்தீங்களா, ஒரு சாதா புறா கண்ணங்கரைன்னு காக்கா மாதிரி இருக்குல்ல, இது மட்டும்தான் விற்பனைக்கு. இது சரியான மேலு, ஃபீமேல போட்டிங்கன்னா உடனே ஜோடி சேர்ந்துடும். நல்லா நல்லா வெள்ளிக்கண்ணு. இதுவும் பெட் ஷாப்லாம் வாங்கினேன், நல்ல ஒரு ரிசல்ட் மேலு. யாராச்சும் வேணும்னா கீழே கனெக்ட் பண்ணி 200 ரூபா வரும். அதுக்கு மேலே குறைஞ்சி கொடுக்க முடியாது. சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோ கூட போகலாம். இப்போ வந்து நம்ம மண்ணை கொட்டி வச்சுருவோம். இது எதுக்குன்னா புதிய புறா ஜோடி வாங்கியிருக்கோம், புதுசாக புறா மேட்டிங் ஆயிடுச்சு. ஸோ அதுக்காண்டி தான் நம்ம வீடியோ மண் ஓடிக்க போகிறோம். ஓகேவா? இறங்கிது புறா. ஸோ இது ரெண்டுமே ஜோடின்னு நினைக்கிறேன். மேட்டிங் ஆயிடுச்சு. நான் மேட்டிங் வீடியோ எடுக்கலை. ஸோ நம்ம இதை கொட்டி வச்சுருவோம். அது முட்டை இட்டதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது யார் இருந்தாலும் நினைக்கிறேன்னா, இது வந்து விற்பனை கிடையாது. இந்த ஜோடி வந்து விற்பனை கிடையாது. ஏன்னா நான் புதுசாக வாங்கியிருக்கேன். சரிங்களா? ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், புதுசாக வாங்கியிருப்பேன். இது வந்து விற்பனை கிடையாது. விற்பனைக்கு உள்ளது இந்த நிற்கிது பார்த்தீங்கன்னா மேலே, சரியான மேலே. இது மட்டும்தான் விற்பனைக்கு, பாக்கி எதுவும் விற்பனைக்கு இல்லை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ தான் ஜோடி போட்டிருக்கோம். அந்த ஜோடி போட்டு முட்டை இட்டுறது நான் பெட்ஸாக பேராவூரணி ஒரு வேலையாக போனேன். நான் எப்போதுமே பேராவூரணி போகும்போது ஜோடி வாங்கிட்டு வந்துடுவேன். ஒன்று சிங்கிளாக இருந்தாலும் ஜோடியாக இருந்தாங்க, ஜோடியாக நினச்சி வாங்கிட்டு வந்துட்டேன், நல்லா இருந்துச்சு வாங்கிட்டு வந்துட்டேன். விலையை பற்றிலாம் கவலைப்பட மாட்டேன். இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் ப்ரீடிங் பாக்ஸ் போட்டு வச்சுருக்கோம். சொல்ல முடியாது, ரெண்டுமே மேலாக கூட இருக்கலாம், இல்லை ரெண்டுமே ஃபீமேலாக கூட இருக்கலாம். பார்ப்போம். முட்டை விட்டோன்னே நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெண்டு ஜோடி நானாக போட்டது. ஆனால் என்ன மேட்டிங் ஆகலை.